Not servant. Virat கோலியும் rohitsharmaவும் வேலையாட்கள் கிடையாது, அவர்கள் மேல உள்ள மரியாதையை வந்து நீங்க சரியா பயன்படுத்தணும், அவங்களுக்கான மரியாதையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெய்ஷா, bcci செயலாளர் ஜெய்ஷா வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எதுக்காக விராட் கோலியும் rohitsharmaவும் அந்த வார்த்தையை பயன்படுத்தி சொன்னாரு, எதனால அவங்க வேலையாட்கள் கிடையாது, அவங்க மரியாதையுடன் நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்ப்போம். நான் உங்கள் Albert, welcome to CRICTAMILAN YouTube channel. First point, so first வந்து பார்த்தீங்கன்னா இப்போ துலீப் டிராஃபி வந்து நடக்க போகுது. ஸோ அதுல வந்து நாலு இதான் டீமை வந்து பிரிச்சிருக்காங்க, நாலு ஸ்குவாடா வந்து அறிவிச்சிருக்காங்க. Team A, team B, team C, team டின்னு சொல்லி ஒரு நாலு ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா சுப்மன் கில்லா இருக்கட்டும், ருத்ராஜ் கைக்வாட், அபிமன்யு ஈஸ்வரன், தென் அடுத்ததா shreyasiyer. இந்த நாலு பிளேயருமே கேப்டனா வந்து அறிவிச்சிருக்காங்க நாலு டீமுக்கு. So team A, team B, team C, team டின்னு சொல்லி நாலு டீம் ஸ்குவாட் அறிவிச்சு நாலு டீமுக்கு மத்தியில வந்து பாத்தீங்கன்னா துலீப் டிராபி அப்படிங்கிற ஒரு மேட்சை வந்து நடத்த போறாங்க india. இப்ப எதுவுமே மேட்சஸ் எதுவுமே இல்லை. செப்டம்பர் நைன்டீன்த்ல தான் வந்து பங்களாதேஷ் அகேன்ஸ்டா வந்து இந்தியாவுக்கு மேட்ச் இருக்க போகுது. ஸோ பிளேயர்ஸ் எல்லாருக்குமே அப்படியே ரெஸ்ட் விட்டுறக்கூடாது, அவங்களோட ஃபார்ம் வந்து பாதிக்கும் அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணியும் ஸோ எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா இதுல ஆட வைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ துலீப் டிராபில கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்டேஜ் நேஷனல் பிளேயர்ஸ், அதாவது இந்தியன் டீமோட நேஷனல் பிளேயர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதில் ஆட போறாங்க. தென் டொமஸ்டிக் லெவல்ல நல்லா விளையாடுற பிளேயர்ஸும் சரி, india ஏ india பிங்கிற கேட்டகரியில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸும் சரி, எல்லாருமே வந்து அந்த துலீப் டிராபில வந்து ஆட போறாங்க. ஸோ அதுல முக்கியமான பிளேயர்களான rohitsharma, viratkohli, தென் jaspritbumrah, அஸ்வின் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லைன் மேட்சஸ்ல, ஸ்டார்டிங் மேட்சஸ்ல வந்து அவங்க ஆடல, ஸ்குவாட்லயுமே அவங்களோட நேம்ஸ் வந்து கொண்டு வரல. இதனால சோசியல் மீடியாவில் பயங்கரமான எதிர்ப்பு வந்து வலுத்து இருந்துச்சு. அதாவது ரோஹித் சர்மாவா இருந்தாலும் சரி, விராட் கோலியா இருந்தாலும் சரி, இப்படி தலை சிறந்த வீரர்களா இருந்தாலுமே அவங்களோட ஸ்டார்டிங் மேட்சஸ் எல்லாமே இந்த மாதிரி டொமஸ்டிக் லெவல் மேட்சஸ்ல இருந்து தானே வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஏன் ரெஸ்ட் கொடுக்குறீங்க, அவங்களுக்கு ஏன் நீங்க வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, அவங்களும் ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ்ல இருந்து ஆடி இருந்தவங்க தானே, அவங்கள ஆட வைங்க, அவங்களுக்கு மட்டும் இந்த ஃபார்ம்லேயே இருப்பாங்களா, எல்லா நாளுமே ஃபார்ம்லேயே இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரியான கொஸ்டின்ஸ்ல bcci செயலாளர் ஜெய்சாவுக்கு டேக் பண்ணி நிறைய பேர் ட்விட்டர்ஸ்ல எல்லாமே போட்டிருக்காங்க. நிறைய கான்ட்ரிபியூஷனான நியூஸஸ் போயிட்டு இருந்தது. நிறைய பேர் இதை பத்தி வந்து பேச ஆரம்பிச்சாங்க. கண்டிப்பா வந்து ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் பிளே பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப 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 ஆர்வமாவும் இருந்தாங்க. பயங்கர எதிர்ப்பும் தெரிவிச்சாங்க அவங்கள ஸ்குவாட்ல கொண்டு வராததுனால. சோ இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா ஆஹ் நம்ம ஜெய்சா வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, ரோஹித் சர்மாவா இருக்கட்டும் விராட் கோலியா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே ஒரு குவாலிட்டியான பிளேயர்ஸ், நேஷனலுக்காக ரொம்ப நிறைய மேட்சஸ் சிங்கிள் ஹேண்டடா வந்து மேட்சஸ் வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு பணிச்சுமையை வந்து அதிகப்படுத்த நாங்க விரும்பல. அவங்களுக்கு வந்து காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி டொமஸ்டிக் லெவல் மேட்சஸ்ல ஆடுறப்ப காயம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அவங்கள வந்து இதுலயும் விளையாடணும்னு சொல்லி அவங்களோட பணிச்சுமையை அதிகரிப்பதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது, இது நியாயமான செயலும் கிடையாது. அவங்களுக்கு மரியாதை கொடுங்க, அவங்கள வேலையாட்களை போல நீங்க இது வந்து பண்ணாதீங்க, அவங்க வந்து போர்ட்ரேட் பண்ணாதீங்க, அவங்க வந்து வேலை ஆட்கள் கிடையாது, அவங்களுக்கான மரியாதையை கொடுங்க அப்படிங்கிறது அவங்க not servant அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேக்லைனை போட்டு ட்வீட் வந்து பண்ணிட்டாரு bcci செயலாளர் ஜெய்ஷா வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இதை பார்க்குறப்போ எல்லாருக்கும் என்ன தெரியும்னா, ஓகே நல்ல பிளேயர்ஸ், நேஷனலுக்காக நிறைய மேட்சஸ் ஆடி கொடுத்துருக்காங்க, இந்தியாவுக்காக பயங்கரமா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ், அவங்களுக்கான ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணுங்கிறதெல்லாம் ஓகே. பட் டொமஸ்டிக் லெவல்ல இருந்து தானே அவங்க நேஷனல் லெவல் வரைக்குமே வந்திருக்காங்க. அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு பணிச்சுமை அதிகப்படுத்தணுங்கிறத நீங்க சொல்றதுல வந்து எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கறாங்க. ரைட், ஓகே தான். பட் ஸ்லைட்லி சின்னதா யோசிச்சோம்னா அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்களோட கடைசி கட்டத்துல இருக்காங்க. viratkohli, rohitsharma எல்லாமே கடைசி பேச்சஸ்ல பேசஸ்ல தான் இருக்காங்க நேஷனல் cricket டுக்கு. ஓகே, அதிகபட்சம் ஒரு ரெண்டு வருடமோ மூணு வருடமோ ஆட போறாங்க. அதுல குறிப்பிட்ட மேட்சஸ் மட்டும் தான் ஆட போறாங்க. அவங்களுக்கு இன்ஜுரி எல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னா அது ரொம்பவே பாதகமா முடிஞ்சிடும் நேஷனல் டீமுக்கு. அதை பத்தி ஜெய்ஷா அவர்கள் யோசிச்சிருக்காங்க. இன்னொன்னு இருக்கிற விஷயம், நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல நான் சொல்றது என்ன அப்படின்னா, இப்போ கடைசியா டிஎன்பிஎல் அப்படின்னு சொல்லி லீக் நடந்தது தமிழ்நாட்டுல. ஸோ அதுல ரவிச்சந்திரன் அஸ்வின் திண்டுக்கல் டீமுக்காக பிளே பண்ணாரு. பிளே பண்ணது மட்டும் இல்லாம இந்த வருடம் அவங்க கப்பையும் அடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாரு. ஸோ அதுக்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னா, அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் நான் சொல்றேன். ஒரு டொமஸ்டிக் லெவல்ல பெருசா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பிளேயர்ஸ் எல்லாமே விளையாடிட்டு இருக்கிற ஒரு டீம்ல தன்னோட எந்த ஒரு ஈகோவுமே இல்லாம அவரும் போய் பிளே பண்ணார் ரவிச்சந்திரன் அஸ்வின். ஸோ அவரு எல்லாருக்குமே கைட் பண்ணாரு. இப்போ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஹேண்ட் ஒரு டொமஸ்டிக் லெவல் மேட்சஸ்ல ஆடுறப்போ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அந்த பிளேயர்ஸ்க்கு வந்து கண்டிப்பா உதவும். அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. தன்னோட பேட்டிங் ஸ்டைலை பார்ப்பாங்க, ஆஹ் அதாவது எது எதுல தப்பு பண்ணிருக்கோம், அவர் அதை எவ்வளவு அழகா பிளே பண்றாரு, இப்ப இந்த பால நம்ம மிஸ்டேக் பண்றோம் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி ட்ரெஸ்ஸிங் ரூம்ல ஷேர் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அவங்க அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அந்த டொமஸ்டிக் லெவல் பிளேயர்ஸ்க்கு எல்லாருக்குமே அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே கை ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும். இப்ப இந்த மாதிரியான மூத்த பிளேயர்கள் வந்து விளையாடுறதுனால அது எல்லாமே யங் பிளேயர்ஸ்க்கான ஒரு மைனஸாகவும் அமையுது. அதுக்காக தான் சொல்றேன் ரவிச்சந்திரன் அஸ்வின் எக்ஸ்பிளனேஷன் அவர் எக்ஸாம்பிளா நான் சொன்னேன். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டீமுக்காக பிளே பண்றப்போ அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் முழுசும் அவங்களுக்கு கொடுத்தாரு. அந்த பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே அழகா கைட் பண்ணாரு. ஃபைனல் வரைக்கும் கொண்டு போனது இல்லாம ஃபைனல்ல வின் பண்ணவும் வச்சாரு. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா திண்டுக்கல் பிளேயர்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே வந்து கிடைச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி டொமஸ்டிக் லெவல் பிளேயர்ஸ் எல்லாருக்குமே கொடுக்கணுங்கிறது தான் என்னோட point of view. But Jay Shah, B C C I செயலாளர் ஜெய்ஷா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து அவங்க காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனாலதான் வந்து நாங்கள் அப்படி சொல்லியிருக்கோம். யாரும் வந்து நெட்டிசன்ஸ் எல்லாமே வந்து நெகட்டிவ் ஃபேட் பண்ண பண்ணாதீங்க. ஸோ அந்த ஒரு ரீசன் தான், அவங்கள வந்து பணியாட்கள் போல நீங்க வந்து சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கருத்தை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. அதே மாதிரி நான் சொன்ன ஒரு வார்த்தை, யங் பிளேயர்ஸ்க்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இருந்தாங்கன்னா அதை நிறைய இன்னும் கத்துக்குவாங்க அப்படின்னு நான் சொன்ன வார்த்தையிலையும் உங்களுக்கு எவ்வளவு வந்து உடன்பாடு இருக்குங்கிறதையும் நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிடுங்க. நான் இப்பதான் ஸ்டார்டர் அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு சில மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம சுட்டி காட்டுங்க. மேபி இதுல ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னாலுமே மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. Thank you.